கோயம்புத்தூர்ல மாநாடு கம்பல்சரியா லீவ் விட்டு வரணும் நம்ம எல்லாரும்.
சரி.
ஏன்னா நமக்கு வந்து இதுதான் கடைசி வாய்ப்பு. எதையுமே சும்மா நம்ம வந்து கூட்டம் போட்டு சின்ன சின்ன கூட்டம் போட்டு பேசுறதுனால யாரும் கேட்கல.
சரி.
ஒரு 10,000 பேர் கூப்பிட்டு வந்து மாநாடு நடத்தலாங்கிற ஒரு முடிவு. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு சேர்ந்து அந்த மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்.
ஆ. ம். சரி.
10-50 லட்ச ரூபாய் செலவாகுது.
ஆ.
10 கோரிக்கை வச்சிருக்குது. இடஒதுக்கீடு, இந்த கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் ஒரு மில்சாடு பண்ணுங்க
அது 3 மாநிலம் மட்டும், அந்த 3 மாவட்டம் மட்டும் சொன்னீங்கன்னா எப்படி வருங்க அது?
அண்ணா. இது வந்து நம்ம 3 மாவட்டம் சேர்ந்து நடத்துறோம். ஒவ்வொரு பக்கம் பிரிச்சு தான் நடத்துறோம்.
ஆ.
இந்த மாவட்ட சார்பில் ஒரு 10,000 பேர்த்த நம்ம காமிக்கும் போது ஓட்டு வங்கி எவ்வளவு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுதான் அவங்க எல்லாம் வராங்க. எல்லா ஜாதி சங்கமுமே ஓட்டை வச்சுதான் பயன்படுறாங்க.
ம்.
நம்ம வந்து எல்லாத்துக்கூட இருக்கிறா, வெளியில வர்றதில்லை. இப்படி செய்யலான்னு திருப்பூர் தான் கையில் எடுத்திருக்கு. 10 லட்ச ரூபா வசூல் பண்ணணுங்க. பண்ணிட்டு அந்த மாநாடு நடத்துற அமைச்சரை கூட்டு வரலான்ட்டு இருக்குது.
ம். சரிங்க.
இந்த சிறுபான்மை பிரிவு அமைச்சரை கூட்டு வந்து நடத்தி முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகலாம்.
ம். ம்.
இந்த தேர்தல் டைம்ல நடத்தினால் மட்டும்தான் நம்ம வெளியில வருங்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்குது.
சரிங்க.
இதெல்லாம் ஒரு 2 மாசமா வேலை நடந்து இப்பதான் நாங்கள் வெளியில் வந்திருக்குது.
சரி.
டிசம்பர் லாஸ்ட்ல இருக்குதுங்க.
ம்.
கடை லீவ் விட்டுட்டு நமக்கு ஆண்டிபாளையம் கிளையில இருந்து ஒரு 40-50 பேராவது வரணும்.
சரி.
வேன் ரெடி பண்ணிடுவோம்.
சரி.
வண்டிக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வருது திருப்பூர் மாவட்டத்துக்கு.
ம். ஆ.
நம்ம ஒரு 10 லட்ச ரூபா இங்க நாங்கள் வசூல் பண்ணால்தான் போக முடியும். மாநாட்டுக்கு 50 லட்ச ரூபா வருது. நீங்க முடிஞ்ச அளவுக்கு வசூல் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய கம்பெனி ஓனர் இது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி நிறைய அரசியல்வாதி நம்ம கிட்ட வாங்கிட்டு போறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு போய் சேரவங்க கிட்ட இப்படி எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அதுக்கு தான் பணம் கொடுக்குறாங்களே இல்லையா, அது 100 ரூபா கொடுத்தாலும் சரி, 10,000 ரூபா கொடுத்தாலும் சரி, நீங்க நோட்டீஸ் காமிங்க, இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க.
ம்.
நீங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க, நாங்க வர போலாம்.
சரி. சரி.
அப்புறம் கடைக்கு வரவங்க 100 ரூபாய்க்கு இது கேட்டு உங்களால முடிஞ்சதை வசூல் பண்ணி கொடுங்க. இது வந்து கம்பல்சரியா நம்ம லீவ் விட்டு போகணும்.
சரி.
நம்ம வேலை செய்யாதவங்க இருந்தாலும் நீங்க கூப்பிட்டு வாங்க, நம்மளுக்கு வேணும். அதுதான் மெயின் முடிவுல இருக்குது. சரிங்களா?
சரி.
நன்றி, வணக்கம்.
ம்.